ஆ வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
அ அண்ணா உங்களோட பேர், அப்புறம் எந்த ஊரில் இருக்கீங்க? ஸோ அதை ஃபஸ்ட்டு சொல்லிடுங்க.
என் பேர் பழனி, சீங்கரில் இருக்கிறேன்.
சரிங்கண்ணா. இப்போ பின்னாடி ஒரு ஷெட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ரொம்ப நீட்டாக நல்லா அழகாக போட்டிருக்கீங்க. எதுக்காக இந்த ஷெட்டு அமைச்சிருக்கீங்கண்ணா?
இது ஆடு மாடு வளர்க்குறதுக்கு போட்டது.
சரிங்கண்ணா. இப்போ எவ்வளோ அடி அகலம், எவ்வளோ அடி நீளத்தில் அமைச்சிருக்கீங்க ஷெட்டுங்கண்ணா?
இப்போ பதினாலு அடி நீட்டம், எட்டு அடி அகலம்.
Okay okay. இப்போ இது ஆடு மாடு வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆடு மாடு வளர்க்க.
சரிங்கண்ணா. இப்போ நீட்டாக அமைச்சிருக்கீங்க. இது எவ்வளோ எப்படி அமைச்சிங்க, அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கண்ணா.
இது
ஃபஸ்ட்டு வந்து எப்படி அமைச்சிருக்கீங்க, அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள்.
இது வந்து உள்ள மூங்கில்.
ஓகேங்கண்ணா. உள்ளீங்களா?
ஆமாம், மூங்கிலுக்கு மேலே வந்து படுதா வச்சு ஆணியில் அடிச்சுக்கு.
சரிங்கண்ணா. சரி சரிங்கண்ணா. இப்போ இது எவ்வளோ அடி உள்ளே வந்து கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. எவ்வளோ அடி அகலத்தில் மூலி மூங்கில் வந்து தைக்கணும், எவ்வளோ அடி அகலத்தில் போடணும் இந்த மூங்கில்?
இங்கே என்ன ஒரு அரை அடிக்கு ஒரு மூங்கில்.
அதாவது உங்கள்கிட்ட இருக்குனுங்கிறதுனால போடுறீங்களா, இல்லைன்னா இதோட அது அகலமாக போடலாமா?
இல்லை இல்லை, இது இன்னும் அகலமாக கூட போடலாம். ஒரு அடிக்கு ஒன்று கூட போடலாம்.
ஓகே, ஒரு அடிக்கு ஒன்று கூட போடலாம். இப்போ இது வந்து இந்த மாதிரி அமைக்கும்போது இப்போ இதெல்லாம் நல்ல மலை பிரதேசம் பக்கமாக இருக்கும்.
ம்,
இப்போ இது இந்த மாதிரி அமைக்கும் போது உங்களுக்கு வந்து காற்றுனால தூக்குறதுக்கான பிரச்சனைகள் இருக்குங்களா?
காற்றெல்லாம் தூக்கலாம்.
தூக்கு இப்போ கூட நல்ல காற்று அடிச்சுக்கிட்டு இருக்கு, எந்த வித ஒரு அசைவுமே இல்லை சொல்ல போனால். சரிங்கண்ணா. இப்போ இதுக்கு வந்து தோராயமாக எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்கண்ணா அந்த ஷெட்டுக்கு மட்டும்?
இது வந்து ஒரு மூவாயிரம் ரூபா செலவாயிருக்கும்
அதாவது பேனல் ஷீட்டுக்கு சொல்கிறீங்களா, இல்லை டோட்டலாகவே சொல்கிறீங்களா?
டோட்டலாக. போ குச்சி கிச்சி எல்லாம் சேர்ந்து.
ஓ, எல்லாத்துக்கும் ரொம்ப சொம் கம்மியான சொற்ப அமௌண்ட்லேயே பண்ணியிருக்கீங்களாண்ணா. எவ்வளோ அடி அகலம், எவ்வளோ அடி நீளம் சொன்னீங்க?
இது பதினாலு அடி நீட்டம், எட்டு அடி அகலம்.
ஓகே, சரி. அதுக்கு வெறும் மூவாயிரம் தான். இப்போ இதுவே தகர சீட்டோ இல்லை சிமெண்ட் சீட்டோ போடணுன்னா எவ்வளோ ஆயிருக்கும் தோராயமா?
மூவாயிரம். இது கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது ரூபாய் இருக்கும்.
முப்பது நாற்பதாயிரம் இருக்கும். ஆனால் இது வெறும் பத்து சதவீதம் ஒரு மூவாயிரம் ரூபா பணத்திலே வந்து இந்த செட்டு நீட்டாக போட்டிருக்கீங்க. பார்க்கவும் நீட்டாக இருக்குது. வெயில் காலத்தில் எப்படி இருக்குது உங்களுக்கு ஆடு மாடு?
வெயில் காலத்தில் காற்று இருந்துச்சுன்னா சரியாக போகுது.
ஓகே,
வெய்ய காற்று இல்லைனாக்க கொஞ்சம் காணலாக்கும்.
சரி, ஓகே. மற்றபடி ஆனால் உங்களுக்கு வந்து இதை பயன்படுத்துறதுனால என்ன பெனிஃபிட் இருக்குது நீங்கள் மற்ற இடத்த கம்பேர் பண்ணக்குள்ள?
என்ன பெனிஃபிட்டு போய் இதில் நல்லா நோகாத மாதிரி இருக்குது.
ஓகே. விலை வந்து அந்த மற்ற இடத்த விட மற்ற பொருட்களை விட இது ரொம்ப கம்மியாகவே கிடைக்கும்.
கம்மி கிலோ இது வந்து நூ நூற்றி அறுபது ரூபாய்க்கே நம்ம வாங்கணும்.
சரி சரிங்கண்ணா. கிலோ நூற்றி அறுபது ரூபாய்க்கு வாங்கியிருந்தீங்க. சரி, எவ்வளோ கிலோ தேவைப்பட்டது?
ஒரு பதினாலு கிலோ இருபது கிலோ நம்ம வாங்கணும்.
ம் ம். ஓகே. எவ்வளோ த எவ்வளோ வருஷம் ஆகுது இப்போ செட்டு நம்ம போட்டுங்கண்ணா?
ஒன்றரை வருஷம் ஆகுது.
ஒன்றரை வருஷம் ஆகுது. சரி சரிங்கண்ணா. இப்போ மற்றபடி விவசாயிகள் வந்து இந்த மாதிரியான வீடியோக்கள் பார்த்துட்டு இருக்கவங்க, இந்த மாதிரி ஷெட்டு அமைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான பேனல் ஷீட்லாம் பயன்படுத்தலாங்களா?
கண்டிப்பாக பண்ணலாம்.
சரி சரிங்கண்ணா, கண்டிப்பாக பயன்படுத்தலாம். ஸோ அதுக்கான ஒரு குறைந்த அமௌண்ட்டில் ஒரு பண்ணை அமைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த பேனல் ஷீட்டை பயன்படுத்தலாம்.
ஆ, கண்டிப்பாக.
சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் போட்டு ஒன்றரை வருஷம் ஆகுது. என்னென்ன வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க என்னப்பா ஷெட்டுக்குள்ளே நம்மளதில்?
இது ஆடு மா ஆடு மா ஆடு இருக்குது, மாடு உள்ள ஆடு.
சரி சரிங்கண்ணா. Okay okay. இப்போ ம வெயில் காலத்தில் மழை காலத்துலலாம் பரவாயில்ல உங்களுக்கு பிரச்சனை.
எல்லாம்.
சரி சரிங்கண்ணா. ஸோ உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றிங்கண்ணா. ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா.
நம்ம Jaitamila தொடர்பு கொள்றீங்க. காலையில் ஒம்பது மணிலேருந்து ஈவினிங் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்குள்ளே தொடர்பு கொள்ளுங்க. நேரில் வரீங்கன்னா ஒம்பது டு அஞ்சுக்குள்ளே வாங்க. அப்படி நீங்கள் ஒம்பது டு அஞ்சுக்கு மேலே கால் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் மறுநாள் காலையில் ஒம்பது டு அஞ்சுக்குள்ளே கால் பண்ணி பேசிடுவோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஆதரவு அளித்த அனைவருக்கும் நன்றி.